ஹாய், நான் உங்கள் சிவகலை. ஒரு சின்ன பதிவுங்க. இது வந்துட்டு ஆர்டினரியாக எங்கே பார்த்தாலும் நடக்கிற பதிவு தான். அதை நான் ஒரு பதிவாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்காக போட்டுக்கிட்டு இருக்கேன். இது வந்து சில பேருக்கு, ஏன் பல பேருக்கு இந்த பதிவு பிடிக்காதுங்க. ஆனால் வந்துட்டு ஒன்று ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அழகாக இருக்கிறவங்க இதுமாரி பேசி வீடியோ போட்டால் நிறைய ஷேர் போகும், நிறைய கமெண்ட்ஸ் வரும், நிறைய பேர் பார்க்குவாங்க. நாங்கள் அழகு கிடையாதுங்க, ஆனால் உண்மையை சொல்கிறோம். தயவு செஞ்சு இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன விஷயம் அப்படின்னாக்கா, இந்த காலகட்டத்தில் வந்து நிறைய ஆண் பெண் வந்துட்டு சோசியல் மீடியாவை பார்த்து ரொம்பவே கெட்டு போகிறாங்க. எப்படி சொல்கிறது அப்படின்னாக்கா, ஒரு ஆண் வந்துட்டு பெண்கள் பேசுகிற அந்த இது ஆபாச பேச்சையும் அன்பான பேச்சையும் நம்பி, அதேமாரி பெண்ணும் ஆண்கள் பேசுகிற அன்பான வார்த்தைகளையும் அனுசரையான பேச்சையும் நம்பி தன்னோட குடும்பத்தையும் குழந்தைங்களையும் கணவனையும் விட்டுட்டு தவறான வழியில் செல்றதுக்கு நிறையாவே முயற்சி நடக்குதுங்க. இது வந்துட்டு முற்றிலுமே தவிர்க்கக்கூடிய ஒரு இதுதான். சோசியல் மீடியாங்கிறது பொழுதுபோக்குக்காகவும் நம்ம நல்லதை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் தான். சோசியல் மீடியாவில் இப்போ இதுதாங்க நடந்துகிட்டு இருக்கு. நிறைய ஆண்களை பாருங்களேன், தன்னோட குழந்தைகளுக்காகவும் தன்னோட குடும்பத்துக்காகவும் தன் மனைவிகளுக்காகவும் நிறையாவே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிட்டு நிறையாவே கஷ்டப்படுறாங்க. ஒரு சில ஆண்கள் வேணால் குடும்பத்து மேலே பொறுப்பு இல்லாமல் இருக்கலாம். நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத ஆண்கள் வந்துட்டு நம்மளோட குடும்பத்துக்காக தான் பாடுபடுறாங்க இல்லையா? அவங்க எப்படி நம்மளை வந்துட்டு வெறுக்குவாங்க, நம்ம மேலே அன்பு காமிக்காமல் இருப்பாங்க? அவங்க திட்டுற ஒவ்வொரு சொல்லும் அவங்க பேசுகிற ஒவ்வொரு பேச்சும் நம்மளை நல்வழிப்படுத்துறதுக்காக தான் இருக்குமே தவிர நம்ம மேலே உள்ள கோபத்திலையோ நம்ம மேலே உள்ள வெறுப்புலையோ அவங்க செய்கிறது கிடையாது. அதே மாதிரி தான் மனைவிகளும். சில ஆண்களுக்கு வந்துட்டு என்ன அப்படின்னா, மனைவி சொல்கிறத நம்ம ஏன் கேட்குவானே, அதுதாங்க குடும்பத்தில் பல பேர் பிரச்சனைகளுக்கு இதுதான் காரணமாக அமையுது. அவங்களுக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? சொல்லப்போனால் ஆண்களை விட பெண்களுக்கு தாங்க நாட்டில் நடக்கிற உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கும். நம்ம நினச்சிப்போம், எல்லா ஆண்களும் நினச்சிப்பாங்க, பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, நம்ம வெளியில் செல்றதுனால நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிக்குவாங்க. அதனால நம்ம சொல்கிறத அவங்க காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. அதுதானே தவிர அவங்களுக்கு நம்ம மேலே வெறுப்போ அன்பு இல்லாமலோ இல்லைங்க. இதுதான் காரணம்.
ரெண்டு பேரும் கணவன் மனைவி ரெண்டு பேருமே உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம், ஆனால் கூட போனாலும் சில வீடுகளில் வந்து பிரச்சனைகள் வரும், சண்டையாக போயிடும். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிஷம் அவங்களோட கஷ்டத்தை என்னன்னு நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு என்ன கஷ்டம்னா அவங்கள கேட்க சொல்லுங்க, பிரச்சனைகள் முடிஞ்சிடும். இதுக்காக இப்போ வந்துட்டு வீட்டு புருஷங்க வந்து செத்து திட்டாங்க அப்படின்னு வச்சுங்களேன், என்ன பண்ணுவோம், டக்குன்னு யாராவது நம்மளுக்கு சோசியல் மீடியாலேருந்து அன்பான வார்த்தைகள் காமிக்கிறாங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு அவங்க வந்து ஒசந்தவங்களா தெரிவாங்க. அது கற்பனை மட்டுமே, நிஜம் கிடையாது. அது நிறைய பெண்களுக்கு புரியாம தன்னோட வாழ்க்கையை வந்து வீணாக்கிக்கிறாங்க. உண்மைதானங்களே? நிறைய இடத்துல நடக்குதுங்க. தன்னோட கணவன் தனக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிற மனைவிகளும், தன் மனைவி தனக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிற கணவன்களும் கண்டிப்பாக வேற ஒரு வாழ்க்கைக்குள்ளே பூராதீங்க. ஒவ்வொரு மனைவிகளும் தன் கணவன் மேலே அன்பு காட்டும். இதேமாதிரி கணவர்களும் ஒவ்வொரு மனைவிகளுக்கும் மதிப்பு கொடுக்கும். இதுமாரி இருந்தால் வாழ்க்கையில் கணவரை விட்டுட்ட மனைவியும் மனைவியை விட்டுட்டு கணவரும் எத்திசையிலும் மாற மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மைகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். யாரும் திட்டி கமெண்ட் பண்ணாதீங்க. என்னோட விருப்பத்தை, என்னோட எப்படி சொல்கிறது, எனக்கு தெரிஞ்ச வகைகளை உங்களுக்காக நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். குறிப்பாக என்னோடய YouTube channel Sivakalai Vlog please subscribe பண்ணுங்கள். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் கலைச்செல்வி சிவகலை கலை கலைச்செல்வி அப்படிங்கிற பேஜை வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.